ஹாய்மா, எல்லாத்துக்கும் வணக்கம். புது வருஷம் பிறந்தாச்சு. நம்ம ரெண்டாவது வீடியோவுக்கு ரெடி பண்ணிட்டோம். அந்த ரெண்டாவது வீடியோவில் ஃபஸ்ட்டு வீடியோவோட தொடர்ச்சி மாதிரியே வருது. நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம், கீழே மட்டும் நம்ம நெட் கொடுத்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் நெட் கொடுக்கறது இதுவும் ரொம்ப ட்ரெண்டு தாம்மா போயிட்டு இருக்குது. இந்த இதை எப்படி கட்டிங் போடணும், எப்படி ஸ்டிச் பண்ணுறதுங்கிறத டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிடுறேன், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் அதோட கலர் மாதிரி இதை எடுக்காமல் நான் என்ன பண்ணிக்கிறேன், க்ரீன் கலரில் சில்க் காட்டனில் பீஸ் வச்சுருக்கிறேன். எப்பவுமே சொல்கிற மாதிரி தான் இந்த ப்ளவுஸ் இதோட ஹேண்ட் வந்து நான் யூஸ் பண்ண போகிறதில்ல, உங்களுக்காக நான் வெட்டி காட்டுறேன், தைச்சு காட்டுறேன், ஓகேங்களா? இப்போ க்ரீன் கலரில் எடுத்துருக்குறோம். இது நெட்டு உள்ளே வைக்கிற நெட்டு, கீழே இதோட ஆப்போசிட் கலர் வந்து அதே பீட்ரூட் நெட் கலர் இருக்குது நம்மக்கிட்ட. அதனால் அதையவே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரெண்டோட கலர் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. அதனால் அதையவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு ஆச்சு. இதை எப்படி வெட்டணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? த்ரோட் கொஞ்சம் பிரச்சனை, ஏற்கனவே நம்ம குரல் கொஞ்சம் ரகடாக தான் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த கிளைமேட் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குதுங்க. இந்த கிளைமேட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம நேரத்தில் எந்திரிக்கிறங்காட்டி என்னமோ நம்ம குரலெல்லாம் ரொம்ப வேறு மாதிரி ஆகுது. முதல் பொதுவாகவே நம்மளோட குரல் ரொம்ப மோசம்தான். இதை பார்த்தீங்கன்னா எப்படி வெட்டணும்னாமா, முதல்ல எப்போ மாதிரியே எல்போ வரைக்கும் நீங்கள் பதினொன்றரைக்கு, இங்கிருந்து இது வரைக்கும் பதினொன்றரைக்கு வெட்டி ஹேண்டை வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது பார்த்தீங்கன்னா நான் ஒரிஜினல் கிளாத், ஓகேங்களா? லைனிங்லேயும் நீங்கள் வெட்டலாம், ஒரிஜினல் கிளாத்லேயே நான் வெட்டி காட்டுறேன், ஓகேங்களா? இதை பார்த்தீங்கன்னா இதுக்கு லைனிங் போடணுமா. இப்போ பார்த்தீங்கன்னா எல்போ வரைக்கும் ஹேண்டு மாதிரி வெட்டியாச்சு, வச்சியாச்சுங்களா? வெட்டினதுக்கப்புறம் இதை வந்து அந்த மேல் ஷோல்ட்ரு, இந்த ஷோல்ட்ரு பகுதியில் அப்படியே நேராக கரெக்டாக ரெண்டாக மடிச்சுக்குங்க, ஓகேங்களா? ரெண்டாக மடிச்சுட்டு இங்கே வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இது நகராத மாதிரி நீங்கள் பின் பண்ணிக்கிங்க. ஸ்லீவு வந்து நீங்கள் நகராத மாதிரி கொஞ்சம் அந்த அந்த பக்கம் இந்த பக்கம் நகராத மாதிரி நீங்கள் பின் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? வச்சதுக்கப்புறம் இப்படி இருக்கும். ம் இப்போது நல்லா பார்த்துக்குங்க. இந்த மேலே, அதாவது ஆர்ச் மாதிரி நம்மளோட ஷோல்டர் மேலே இருக்குன்னு தெரியுங்களா, அந்த ஆர்ச் மேலே விட்டுக்குங்க. இது ரெண்டாக மடித்து நீங்கள் பின் பண்ணிட்டீங்க, ஓகேங்களா? பின் பண்ண கீழே வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற இடம் கீழே இருக்கணும், ஓகேங்களா? கீழே இருக்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், இங்கிருந்து ம் அதாவது கீழ்ப்பகுதியிலிருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சுக்குன்னே வைங்களேன், ரெண்டு இன்ச் இல்லை ஒன்றரை இன்ச் கொடுத்துக்குங்க, சரிங்களா? நம்மளோட ஹேண்டு வந்து ரொம்ப இதாக இருக்குங்காட்டி ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் போட்டுக்குங்க. சின்னதாக ஒரு மார்க் போட்டு இந்த மார்க்கில் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுருங்க, சரிங்களா? நம்மளோட மெத்தேடு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏற்கனவே அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய எங்களுக்கு கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி என் உடம்பை பார்த்துக்குங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நான் என் உடம்பையும் பார்த்துக்கிறேம்மா. என் பொண்ணுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தீங்க, ஹார்ட் நிறைய கொடுத்துருந்தீங்க, அதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உண்மையாலுமே இந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு அன்பெல்லாம் வந்து நம்ம நல்லா பழகிற உறவுகளுக்கிட்டேயே கிடைக்காது. உங்ககிட்ட இருந்து வர்ற அன்புக்கு ஈடு இணை இல்லை. உண்மையாலுமே அந்த அன்புக்கு நான் என்றைக்குமே பியூரா உண்மையா, ஓகேங்களா, எந்த ஒளிவும் மறைவும் இல்லாமல் ஈஸி மெத்தேடு ஒவ்வொன்றும் வந்து நம்ம ஒரு ஒரு மெத்தேடு எடுக்கலான்னா அது வந்து முக்காப்பாசி பார்த்தீங்கன்னா நல்லா இன்ஸ்டாகிராமில் எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா புது புது வீடியோங்கள், இந்த ஜாக்கெட்டோட வீடியோங்கள்லாம் வரும்போது இந்த ஜாக்கெட் இந்த சாரீ பிரிய பெண்கள்லாம் இருப்பாங்க. அந்த சாரியெல்லாம் ரொம்ப விரும்பி கட்டுறவங்க. எனக்கெல்லாம் சாரீ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த சாரியில் கலர்ஃபுல்லான சாரீகள்லாம் ரொம்ப விரும்பி ப உடுத்தணும் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. எண்டே இல்லையாடா இதுக்கு அப்படிங்கிற மாதிரி எண்டே இருக்காது, போகிற போதெல்லாம் புடவை எடுக்கணுங்கிற ஒரு ஆசை வரும். அப்போ வந்து அந்த புடவை எப்பவுமே ஒரே மாதிரி கட்டாமல் அதில் சின்ன சின்ன டிசைனு, அது புது புதுசாக டிசைனு பெண்கள் வந்து போட்டுட்டு இப்படி இப்படி இப்படியெல்லாம் வச்சு வச்சு நிற்கிற போது நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் நம்மளும் பண்ண நல்லா இருக்குமில்ல அப்படி. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லா பெண்களும் கண்ணாடி பார்க்குற போதாகட்டும் நம்மளை நம்மளே ஒரு ஐஸ்வர்யா ராயி, நம்ம ஒரு சுஸ்மிதா, இந்த மாதிரி ஒரு நம்ம நம்மளை நினச்சிக்குவோம். ஏனுங்க நினைக்கிறனால என்னங்க, நம்ம வீட்டுக்கு நம்ம குழந்தைகளுக்கு நம்ம ஐஸ்வர்யா ராய் தானுங்க. அந்த மாதிரி ஒரு நினப்பு இருக்கும்போது நம்மளுக்கு அந்த ஜாக்கெட்டெல்லாம் பார்த்தா இந்த மாதிரிலாம் தைச்சு போட முடியாத நம்மளால ஒரு ஏக்கம் வரும் பாருங்க. அந்த ஏக்கமே படாதீங்க சகோதரிகளே. நான் வந்து அந்த ஏக்கத்தை முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு தான் ஈஸி மெத்தேடில் உங்களுக்கு இந்த லேஸ் வச்சு சின்ன சின்ன இந்த ஹேண்ட் ஒர்க் வச்சு பண்ணுற சொல்லித்தரேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி லேஸ் எடுத்திருக்கிறேன், ஓகேங்களா. போன தடவை கொஞ்சம் ஹெவி லேஸ் எடுத்து போட்டால் அது ஒரு ஆரியா ஒர்க் எஃபெக்ட் வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா நான் இந்த சிம்பிளாக இந்த இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன் ஜிக்ஜாக் மெத்தேடில். நீங்கள் இதுக்குமே நீங்கள் ஹெவி ஒர்க் கொடுத்தாலும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது உங்களோட ஓன் ஐடியாஸ், ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன் இந்த மாதிரி, அதாவது நீங்கள் ரொம்ப ப்ளவுஸ் தைக்கிறேன், நானே தைச்சுக்கிறேன், எங்கள் வீட்டு பக்கத்தில் தைக்கிறேன் அப்படிங்கிற போதெல்லாம் நீங்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் இந்த லேஸ் எல்லாம் இந்த மாதிரி வாங்குற போது நீங்கள் போய் வெளியில் போய் மீட்ரு கணக்கில் ரெண்டு மீட்ரு கொடுங்க, மூணு மீட்ரு கொடுங்கன்னு வாங்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுங்க, தப்பே இல்லை. ஏன்னா இதெல்லாம் ஒரு ரோலே வாங்கினா ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு தான், நூறு நூற்றம்பது ரூபா இரநூறுவா இப்படி தான் இருக்கும் ரேட்டு. இன்னைக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கிறது, அதாவது ஆரி ஒர்க்கு சீக்வன்ஸு இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் இதுக்குள்ளே இருக்குதுன்னா தான் அது கொஞ்சம் பட்ஜெட்டு மீறி போகும். எம்ப்ராய்டிங் இந்த மாதிரி இருக்குதுன்னா கொஞ்சம் பட்ஜெட்டு மீறி போகும். ஆனால் இந்த மாதிரி லேஸ் எல்லாம் நீங்கள் தாராளமாக கோல்டில் ஒரு கலரு, காப்பரில் ஒரு கலரு, ரோஸு ரோஸ் கலரில் ஒரு கலரு, இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு கலரில் ஒரு குறிப்பிட்ட லேஸுகளை வீட்லேயே வாங்கி வச்சுக்குங்க. வாங்கி வச்சுட்டு இந்த மாதிரிலாம் பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஐடியாஸ் எல்லாம் நீங்கள் பண்ணலாம். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சகோதரிகள் உண்மையாலுமே அவங்க பார்க்குறாங்க, அவங்களால தைக்க முடியல, என்னால் தைக்க முடியல, என்னால் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, எனக்கு வரமாட்டேங்குது அப்படின்னாலும் நீங்கள் வெளியில் போய் கடையில் கொடுத்து ஒரு ஜாக்கெட் தைச்சு வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்து ஏன்னா அவங்க கட்ட கொடுக்குறீங்கன்னா இப்போ எனக்கு ஒரு சின்ன சிம்பிளாக ஒரு லேஸ் வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், நானும் ஒரு டெய்லரு, அப்படி சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். அந்த லேஸுக்கே நாங்கள் ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா போடுவோம். ஓகேங்களா? அப்போ போடுற போது இந்த கொஞ்சம் பட்ஜெட்டுக்குள்ளே குடும்பம் நடத்துகிற லேடிஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து இதுக்கு போய் நூறுரூவாவா, ஒரு முந்நூற்றம்பது ரூபா டெய்லரு, நானூறுரூவா ஸ்டிச்சிங் சார்ஜ் வாங்குறாங்க, அதில் ஒரு நூற்றம்பது ரூபா அப்படி இப்படின்னு பார்த்தா அறுநூற்றம்பது ரூபா எழுநூறுவா வந்துடுது அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க கண்டிப்பாக. ஆனால் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இந்த மாதிரி லேஸு ஒரு உங்களுக்கு பிடிச்ச கலரில் ஒரு அஞ்சாறு கலரில் லேஸ் வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நார்மலாக ப்ளவுஸை போய் வெளியில் ஸ்டிச் பண்ணிட்டு வந்து வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த லேஸை வச்சு அதில் ஒர்க் பண்ணுங்கள். இந்த லேஸை வச்சு நீங்களே நீங்கள், அதாவது எனக்கு மிஷின் இல்லை, எனக்கு தைக்க தெரியாது அப்படின்னா நீங்கள் பயப்படாதீங்க. எம்மிங் பண்ண தெரியுமில்ல, ஊசி நூல், அந்த எம்மிங் பண்ணுற நூலை வச்சு தைக்கலாம் தாராளமாக. க்ளூ க்ளூ இருக்குது பார்த்தீங்களா, கம் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டோன் ஒட்டுற கம். ஃபஸ்ட்டு ஸ்டோன் ஒட்டுற கம்மை வச்சு எங்கெங்கே ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல எல்லாம் ஒட்டி ஒட்டிக்கணும். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எம்மிங் நூல் இதே கலர், இப்போ சில்வர்னா சில்வர் நூல் ஒயிட் கலர் நூல் போட்டு அங்கங்கே டேக் மாதிரி இங்கே ஒரு பின் பண்ணியிருந்தா அங்கே ஒரு பின் பண்ணி அப்படி ஒர்க் பண்ணி நீங்களே ஒரு நூற்றம்பது ரூபா காப்பாற்றலாம்ல. அந்த நூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு ஒரு பெரிய பண்டலே வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வாங்குங்க, சரிங்களா? எனக்கு ஒரு சின்ன டிப்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம மேலே ஒரு மார்க் பண்ணிட்டோம். பண்ணிட்டோமாமா? பண்ணினதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இங்கே டேப் வச்சுக்கணும். இங்கிருந்து நீங்கள் அன்னைக்கு நான் சொன்ன மாதிரியே தான் ஜிக்ஜாக் மெத்தடில் இங்கிருந்து ஒரு ரெண்டுக்கு வைக்கிறீங்க. இப்போ மறுக்கா ஒரு ரெண்டு, ஓகேங்களா? இப்போ இங்கே ஒரு ரெண்டு. இந்த கிளைமேட் முடிஞ்சாதாம்மா என்ற த்ரோட் கொஞ்சம் நார்மலான த்ரோட்டாக வரும். பயந்துக்காதீங்க. என்ற த்ரோட் கொஞ்சம் ரொம்ப பேசுகிறக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நம்மளாம் ஒரு சின்ன ஒரு டாபிக் கிடச்சா பேஜ் கணக்கில் பேசுகிற ஆள் நாமெல்லாம். ஆனால் இப்போ என்னால் பேசவே முடியல, ஒரு மாதிரியா குரலெல்லாம் ஒரு மாதிரி இருக்குதுமா. இப்போ பார்த்தீங்கன்னாமா நாம் இங்கிருந்து ஃபஸ்ட்டு துணியை நம்ம ப்ளவுஸை கட் பண்ணிட்டோம். கட் பண்ணதுக்கப்புறமா அந்த துணியை மே கீழே இருக்கிற துணியை அப்படியே மேலே ஷோல்டர் கட்ட மடிச்சிட்டோம். ஓகேங்களா? மடித்ததுக்கப்புறமா நாம் என்ன பண்ணிட்டோம், இந்த மடித்த எட்ஜில் இருந்து ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணி ஸ்கேலில் ஒரு லைட்டாக ஒரு கோடு போட்டோம். கோடு போட்டதுக்கப்புறம் கீழே இருக்கிற அந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கீழே இருக்கிற பகுதியில் இங்கிருந்து ரெண்டு இன்ச்சுக்கு இங்கிருந்து ரெண்டு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணியிருக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு இங்கிருந்து ஒரு மார்க்கு, இங்கிருந்து ஒரு மார்க், இங்கிருந்து இப்படி ஒரு மார்க், இப்படியே மார்க் நீங்கள் கொடுத்துட்டே வரணும். கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறமா இதை நம்ம அன்னைக்கு சொன்ன மாதிரியே தான் இதை நீங்கள் இப்படி இப்படி இந்த ஜிக்ஸாக் மெத்தடில் ஒரு இது பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இப்போ பண்ணிட்டோங்களா? இப்போ பண்ணினதுக்கப்புறம் இது வெட்ட போகிறோமா? இங்கே பாருங்க, இதை ஃபுல்லாக இப்படி வெட்டி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னாமா நான் வெட்டி வெட்டிட்டேங்க. வெட்டினதுக்கப்புறம் இந்த பீஸை ஃபுல்லாக எடுத்துடுறோம். எடுத்ததுக்கப்புறம் முதல்ல எடுத்தோடனே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் மாமா, முதல்ல நீங்கள் லைனிங், இது லைனிங் இதில் தான் நம்ம வெட்டுறோம். இது வந்து நான் நேரடியாகவே வெட்டிட்டேன். நம்ம லைனிங்கில் தான் வெட்டுறோம். முதல்ல வெட்டினதுக்கப்புறம் இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம் இல்லைம்மா. கட் பண்ணதுக்கப்புறம் இதே மாதிரி மெத்தேடில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா. இப்போ இந்த மெத்தேடில் நம்ம என்ன பண்ணுறோம், இப்போது இது மேலேயே வச்சு இப்போ நம்ம அடிக்கிறோம். சரிங்களா? இப்போ ஸ்டிச் பண்ணிடுறோம். இந்த இடத்துல வச்சு இதையுமே நம்ம இங்கே ஒரு சின்ன பின் பண்ணிடுறோம். இந்த கேப் தெரியுது பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இதுலேயே கால் இன்ச் அந்த ஒரு நூலில் ஃபுல்லாக தைக்கிறோம். நம்ம ஜிக்ஸாக் மெத்தட்லேயே ஃபுல்லாக இந்த பக்கம் தனியாக தைச்சு முடிக்கிறோம், இந்த பக்கம் தனியாக தைச்சு முடிக்கிறோம். தைச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த கேப்பை தனியாக வெட்டி எடுத்துறோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக இன்னி தெரியும்னா நம்ம இந்த பீஸை வேணாலும் நடுவில் வெட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பின் பண்ணினதுக்கப்புறமா பின் பண்ணிடுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ணுறோமா, கொஞ்சம் பொறுமையாக மெதுவாக பண்ணுங்க, அவசரம் வேண்டாம். நான் கால் இன்ச் கேப்பில் ஃபுல்லாக ஜிக்ஸாக் மெத்தடில் ஸ்டிச் பண்ணிட்டேன் பாருமா. இது ஸ்டிச் பண்ணோன்னே நம்ம இது திருப்புற மெத்தேடு பாருங்கள். இது நல்லா நாம் என்ன பண்ணிடணும், இந்த எட்ஜு வரைக்கும் மேலே அந்த அந்த ஸ்டிச் பண்ணி வைக்கிற வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக கட் கொடுக்குறீங்க. அப்போ தான் நல்லா திருப்புறக்கு நல்லா எசவாக இருக்கும். இதெல்லாம் வெட்டிடுங்க. ரெண்டு பக்கமே நீங்கள் இதே மாதிரி கொஞ்சம் பொறுமையாக இதை ஸ்டிச் பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த ஹேண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. உண்மையாலுமே நம்ம வந்து ஆரி ஒர்க்கில் போய் கொடுத்தா எப்படியுமே எட்நூறுரூவா தொள்ளாயிரரூவா அந்த அந்த ஹேண்டுக்கு மட்டுமே போடுவாங்க, நெட்டு ஹேண்டுக்கு மட்டுமே. அதை வந்து நம்ம ஏன் நம்ம அவ்வளோ காசு ஸ்பெண்ட் பண்ணணும், கொடுக்கணும்? நம்ம வீட்லேயே உட்காந்து சூப்பராக நம்ம நெட்டு ஒரு மீட்ரு வாங்கி வச்சு நம்மளே இது பண்ணிக்கலாம்.
வச்சாச்சு. ஓகேங்களா? இப்போ அது என்ன பண்ணணும், ஃபுல்லாக இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஒரு எட்ஜ் அடி, அந்த லாஸ்ட்டில் ஒரு எட்ஜ் அடி மட்டும் கொடுத்துருங்க. எட்ஜ் அடி கொடுத்து ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணி கீழே மடிச்சு அடித்து எல்லா பக்கம் ஃபினிஷிங் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம நெட் கட் பண்ணி இதில் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பாருங்கள். கரெக்டாக அந்த எட்ஜில் நீட்டாக அதே கலர் நூல் போட்டு ரெண்டு பக்கமே தைச்சாச்சு. ஓகேங்களா? ரெண்டு பக்கம் தைச்சி வச்சாச்சு. இப்போ நடுவில் நம்ம இந்த நெட்டு கொடுக்க போகிறோம். இந்த நெட்டு பார்த்தீங்கன்னா எப்படின்னா மூணு இன்ச்சுக்கு மட்டும் கட் பண்ணி வச்சுக்கணும் நெட்டை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம மூணு இன்ச்சுக்கு தான் மைனஸ் பண்ணியிருக்கிறோம் அதுவே. அதனால் நம்ம என்ன பண்ணணும், நெட்டு வந்து மூணு இன்ச்சுக்கு போடுறோம்னா இந்த பக்கம் ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கணும், இந்த பக்கம் ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா. அதனால் நாலு இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணி ஃபுல்லாக நாலு இன்ச் மார்க் பண்ணி ஃபுல்லாக கட் பண்ணிடணும். கட் பண்ணி அது அந்த அரை அரை இன்ச்சு அந்த பக்கம் போகிற மாதிரி ரெண்டு பக்கத்துக்கு எக்ஸ்ட்ராவாக விட்டு நீங்கள் கட் பண்ணுறீங்க. இப்போ இந்த நெட்டை இங்கே வச்சிட்றீங்க. கரெக்டாக வச்சதுக்கப்புறமா நீங்கள் மேல் பார்ட் எடுத்து எக்ஸ்ட்ரா இருக்குது நெட்டு, நான் பரவாயில்ல நான் எடுத்துக்கிறேன். நான் கரெக்டாக இதில் வச்சு இந்த இடத்துல ஹாஃப் இன்ச்சு மட்டும் மேலே தூக்குற மாதிரி வச்சு இந்த நெட்டோட வச்சு பின் பண்ணிடணும். இப்படி வச்சு பின் பண்ணிடுங்க. பின் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த பகுதியில் இப்போது நீங்கள் நினைக்கலாம் இது கூடவே நீங்கள் லேஸ் வச்சு அடிச்சிருக்கலாமல்லான்னு நினைக்கலாம். ஆனால் நீங்கள் அப்படி வச்சு அடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் நெஞ்சம் லைட்டாக விலகிற மாதிரி எதாவது விலகுச்சுன்னா உங்களால் அந்த பர்ஃபெக்டாக அடிக்க முடியாது. சரிங்களா? கொஞ்சம் பொறுமையாக இதை தனியாக அடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒயிட் நூலை போட்டு சில்வர் லேஸு, நம்ம என்ன கலர் லேஸ் வைக்கிறோமோ அந்த கலரில் நம்ம அடிக்கணும். சரிங்களா? அப்படி அடித்தா தான் நம்ம வந்து கொஞ்சம் பார்க்குறக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது பார்க்குறக்கு. நம்ம மறுக்கா குண்டூசி குத்திடுறோம். சரிங்களா? ரெண்டாவது தடவையும் குண்டூசி குத்திட்டிங்கன்னா இது கொஞ்சம் நகராமல் இருக்கும். நம்ம அப்புறம் டக்குன்னு அடிச்சுக்கலாம். கரெக்டாக, அதாவது இந்த ஷார்ப்னஸ் வந்து ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கணும். கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு குண்டூசி குத்திக்கிங்க. அதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. அதே சமயத்தில் இப்போ நம்ம ஒரு ஒரு விஷயம் வந்து இது கஷ்டமான விஷயம். ஏன்னா இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு ஆரி ஒர்க்கோட மெத்தடு தான் நம்ம வந்து இப்போ நம்ம ஈஸி லேஸ் மெத்தடில் நம்ம போடுறோம். அப்படிங்கிற போது சின்ன சின்ன கஷ்டங்கள், சின்ன விஷயம், அதாவது அடித்து திருப்பினதுக்கப்புறம் ஒரு அடி போடணும், அந்த எஸ் அடி. ஏன்னு கேட்டிங்கன்னா அது நகராமல் இருக்கிறதுக்காக அந்த எட்ஜ் அடி போட்டுறோம். அதுக்கப்புறம் நெட்டு வைக்கிற போது ஒரு அடி போடணும். நாம் அந்த நெட்டு வைக்கிற போது சரி நம்ம மேலேயே லேசி வச்சு அடிச்சிடலாம் அடிக்கலாம், உங்களுக்கு அந்த பர்ஃபெ பர்ஃபெக்டாக அழகாக வர்ற விஷயம் வந்து கொஞ்சம் சொதப்புற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஒரு மூணு அடி வந்தாலும் தைரியம் பார்த்தீங்கன்னாம்மா எப்படி இருக்குது பாருங்க. இப்போ நம்ம ரெண்டு தடவை மூணு தடவை ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். ஆனால் அது கொஞ்சம் கஷ்டம்தான், ரிஸ்க்கு தான். ஆனால் இருந்தாலுமே உங்களுக்கு அந்த பர்ஃபெக்ட் வந்துருக்குது பாருங்க. நீட்டாக இருக்குது பாருங்க. இங்கேயும் நீட்டாக இருக்கும், பின் பக்கம் பாருங்க நீட்டாக இருக்கும் பாருங்க. அதாவது நம்ம வந்து வெளியில் கொடுத்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து தைக்கிறத ஈஸியாக தைக்கிறோம். ஓகேங்களா? அது கொஞ்சம் ரிஸ்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லேஸ், இந்த லேஸுக்கு நான் ஒயிட் கலர் நூல் போட்டேன். ஓகேங்களா? அதே நூல் போட்டதுக்கப்புறம் இதை எப்படி நான் கொடுக்குறேன் பாருங்கள். இங்கேருந்து கரெக்டாக இந்த எட்ஜில் நீட்டாக நம்ம ஒயிட் கலர் நூல் போட்டோம்னா அது நம்ம தைக்கிறதே தெரியாமல் தைச்சிடலாம். இந்த இடத்துக்கு வரும்போது லைட்டாக அப்படி பெண்டு கொண்டு வந்து கொண்டு வந்து எப்படியே வளைச்சிக்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே லைட்டாக இந்த இடத்துல பிடிச்சிக்குங்க. திருப்புறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த இதோட டிசைனு எனக்கு இந்த டிசைன் ரொம்ப பிடிக்கும் மக்களே. பார்க்குறக்கு அழகாக இருக்கும். சிம்பிளாக இருந்தாலும் நல்லா மைன்யூட்டாக ஒரு ஏதாவது ஒரு சிம்பிளாக ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டு அந்த ப்ளவுஸுக்கு கழுத்துக்கும் இந்த கைக்கும் இந்த டிசைன் கொடுத்து பாருங்களேன். அது ரொம்ப யூனிக்காகவும் இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. எனக்கு இந்த ஹெவி ஒர்க்கை விடமா இந்த மாதிரி ஒரு டிசைனில் இந்த மாதிரி சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் வைக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஆரி ஒர்க்கெல்லாம் வந்து கொஞ்சம் எனக்கு ஹெவி ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட ஃபுல் திறமையுமே அதே சமயத்தில் அந்த டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னை வந்து நம்ம மக்களுக்கு காட்டணும் அப்படின்னா அதில் எஃபெக்ட் நல்லா போடுவேன் நான். அதே மாதிரி ப்ளவுஸுமே கொஞ்சம் ஹெவியாக தான் போடுவேன் நான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆரி ஒர்க்குங்கிறது ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு தாம்மா போடுறது, அதுக்கு நல்ல சிரத்தை எடுத்துகிட்டு பண்ணலாம்லங்க. இன்னொன்றுமா நீங்கள் இதுவே வந்து இந்த மாதிரி கிளிட்டரில் தான் நான் லேஸ் வாங்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் லேஸ் எல்லாம் இருக்குது, ஃப்ளவர் வந்த மாதிரியெல்லாம் எம்ப்ராய்டிங் லேஸ் இருக்குது. அந்த மாதிரி லேஸ் வாங்கி இதுக்கு நீங்கள் வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இன்னும் கூட இந்த இடத்த கேப் இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிங்க. நெட்டு ரொம்ப வர்ற மாதிரி மெட்டீரியல் கொஞ்சம் வர்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இன்னும் கூட இந்த இடத்த பெருசு பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த லேஸு நீங்கள் எம்ப்ராய்டிங் வந்த மாதிரி லேஸ் இருக்கும். அந்த லேஸை நீங்கள் வாங்குனீங்கன்னா நீட்டாக ரெண்டு பக்கம் வச்சுட்டு அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கை நடுவில் இந்த லேஸுக்கு நடுவில் ஜிக்ஸாக் மெத்தட்லேயே கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா அங்கே ஒர்க் அந்த மாதிரி இருக்கும். அதுவும் சூப்பராக இருக்கும் பார்க்குறக்கு. நீங்கள் வந்து இந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவு சூப்பராக வேறு லெவலில் வந்துடும். சரிங்களா? இப்போ நான் மேல் பக்கம் கொடுக்குறேன், கீழ் பக்கம் கொடுத்தாச்சு. இப்போ மேல் பக்கம் கொடுத்ததுக்கப்புறம் பாருங்க ப்ளவுஸோட டிசைனே வேறு மாதிரி மாறும் பாருங்க. ஃபைனலி டிசைன் முடிஞ்சது பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. சிம்பிள் ஒர்க் தான், சாதாரண ஒரு லேஸ் தான், நடுவில் ஒரு நெட்டு, கொஞ்சம் சிரத்தை எடுத்துகிட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப லுக்கு வேறு லெவலில் இருக்கும். இதே மாதிரி இப்போ ரெண்டு ஹேண்டு இருந்த ரெண்டு ஹேண்டு காட்டியாச்சு. ஓகேங்களா? நெட்டில் வந்து ஹனிகோம் ஹேண்டு காட்டிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே நெட்டு ஹேண்டு காட்டிட்டோம், நடுவில் காட்டியாச்சு. இனி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து வந்து யூ கழுத்தாகவே இருக்கும். ஓகேங்களா? பேக்கில் யூ கழுத்தாகவே இருக்கும். அந்த யூ கழுத்தில் பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் கலர்லேயும் நெட்டு வச்சுருப்பாங்க. இல்லைன்னா நம்மளோட ப்ளவுஸோட கலர்லேயும் நெட்டு வச்சு போட் நெக் கொடுத்து அங்கே ஒர்க் பண்ணியிருப்பாங்க, கொஞ்சம் ஒர்க்கு. அதையும் எப்படி லேஸ் மெத்தடில் பண்ணலான்னு நெக்ஸ்ட் வீடியோவில் ஐடியா பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.